அனைத்து நண்பர்கள் அனைவருக்கும் ஈசன் இயேசுவின் திருப்பேரிலே நலம் உண்டாவதாக. சைத்தானுக்கு பிறந்த போலி பெந்தகொஸ்தே சாக்கடை உபதேசத்தை நம்புகிற ஸ்தாபன ஈன பிறவிகளே, கடவுள் மூன்று பேர், இயேசு வேறு பிதா வேறு என்று சொல்லும் நீங்கள் நியாய தீர்ப்பு நாளுக்கென்று காத்திருக்க அவசியமில்லை. தற்பொழுதே நீங்கள் நரகத்தில் வசிக்கிறீர்கள் என்பதை இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக சுருக்கமாக விளக்கம் செய்யப்படுகிறது. உங்களுக்கு உணர்வு உள்ள இருதயத்தை தேவன் கொடுக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி மூன்று என்ன சொல்றார் யெகோவா தேவன்? முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை என்கிறார். இது முழங்கால் உலகத்தில் உள்ள அனைத்து முழங்கால், அதாவது பரலோகத்தில் இருக்கிற தூதர்களுடைய முழங்கால்களாக இருக்கட்டும், பூமியில் இருக்கிற அனைவருடைய முழங்கால்களும் என்னுடைய நாமத்திற்கு தான் முடங்கணும் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து மாறவே மாறாதான். ஏன்னா அது வந்து நான் என்ன கொண்டு ஆணையிட்டேன், நான் வேற எவனுக்கும் இந்த மகிமையை வந்து கொடுக்க மாட்டேன், முழங்கால் என்ன கொண்டு மட்டும்தான் முடங்கும் அப்படின்னு சொல்றார். யாரு? நீங்க சொல்றீங்களா பிதா பிதா பிதா, அந்த பிதா யெகோவா தேவன் சொல்றார். ஆனா இங்க என்ன நடக்குது சம்பவம்? புதிய ஏற்பாட்டில் பிலிப்பியர் இரண்டு பத்து வாசிக்கையிலே இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு அப்படியே மாற்றப்பட்டு விட்டது. அப்ப வேற ஒரு நபருக்கு வந்து முழங்கால் முடங்காது என்று சொன்ன பிதா இயேசு இன்னொரு நபர்னு சொல்றீங்களா நீங்க தான் சாக்கடை உபதேசம். அப்ப வந்து அவர் வந்து வேற ஒரு நபருக்கு முழங்கால முடக்க வச்சாரு அப்படின்னா அவர் கடவுளே இல்லைன்னு இதுல இருந்து தெளிவா தெரியுது. அப்ப நீங்க வந்து அவரை எப்படி மாத்துறீங்க அப்படின்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க. அதனாலதான் நாங்க உங்களை என்ன சொல்றோம், சாக்கடை உபதேசம். சாக்கடையில் என்ன இருக்கும்? அருவருப்பு இருக்கும். அதில் என்ன இருக்கும்? துர்நாற்றம் இருக்கும். அதுதான் நீங்க. ஏன்னா நரகத்தில் என்ன இருக்கும்? நெருப்பு இருக்கும், கந்தக நெருப்பு. அப்போ வந்து இந்த சாக்கடை நெருப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசுத்தத்திற்கான அடையாளம். அதுதான் வந்து உங்களுடைய வழி. ஆக திருத்துவ உபதேச நம்பிக்கையை நம்புபவர்கள் அனைவரும் சபிக்கப்பட்டவர்கள். பார்த்துக்கங்க, வசனம் சொல்லுதுங்க, நான் சொல்லலைங்க.
வசனம் வந்து க அவரை கடவுளோட மகிமையை வந்து அவர் கடவுள் கிடையாதுன்னு நீங்கள் சொல்லி தூசணம் செய்கிற சாக்கடை நீங்களாம் வந்து எவ்வளோ படிப்பு படிச்சிருக்கலாம், எவ்வளோ காசு பணம் இருக்கலாம், எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கலாம், என்ன அதெல்லாம் வந்து ஒரு முக்கியமே கிடையாது. நீங்கள் சாக்கடை அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் எங்கே வந்து நித்திய ஜீவனுக்கு போகிறீங்களா இல்லையா, இந்த ஒரு இந்த ஒரு ரொம்ப சுலபம், இதுலேருந்தே தெரிஞ்சிடும். ரொம்ப இந்த ரெண்டு வசனம் போதும். வேற பெருசாக வியாக்கியானம், விளக்கம், வாதம், பிரதிவாதம் இதெல்லாம் தேவையில்லை. இந்த இரண்டு வசனம் போதும். இயேசு கிறிஸ்து ஒரே நேரத்தில் மூன்று பேர்கிட்ட வந்து அவர் மூன்று பேருக்கு தோற்றம் அளிக்க முடியும், மூன்று பேர்கிட்டையும் பேச முடியும். அதனால இயேசுவே மூணு பேருன்னு சொல்ல முடியுமாடா? ஏண்டா மடப்பயல்களா, ஆ அசுத்த சாக்கடைக்கு பிறந்த சாத்தானுடைய வயிற்று வளர்க்கும் இப்படி வந்து காசுக்காக இப்படி வந்து உபதேசத்தை வந்து மாத்துறீங்களே, உங்களுக்கு நரகம் மட்டும்தான் நிச்சயம். இதுக்கு வந்து யா நீங்கள் இயேசுவெல்லாம் நீங்கள் யூதாசும் தான் இயேசுவை வணங்குறாரு, அவ்வளோ கெஞ்சினார், எல்லாம் பண்ணார். எங்கே போனார் அவரோட முடிவு? அதான் உங்கள் முடியும். நல்லா தெரிஞ்சுக்க. காசுக்காக நீ சத்தியத்தை விற்று போட்ட அப்படின்னா முடிஞ்சிருச்சு. நீ மனஸ்தாபப்பட்டு அதனால பிரயோஜனம் இல்லை. யூதாசும் குற்றமில்லாத இருந்ததை நான் காட்டி கொடுத்துட்டு மனஸ்தாபப்பட்டார். அண்ணா மன்னிப்பு கேட்கல. மன்னிப்பு கேட்டிருந்தா மன்னிச்சிருக்க முடியும் ஆண்டவரால். அது அடுத்த பிரச்சனை. அதுபோல் உங்களுடைய பாதையும் இப்போ இப்படி தான் இருக்குது. இன்றைக்கே நீங்கள் மனம் திரும்பி நீங்கள் வந்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நாளைக்கே இப்போ இப்படி துணிக்காரன் எடுத்து போயிட்டுருக்கீங்க, ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறக்குறீங்க, இல்லை எப்படியோ ஒரு உங்களை அடித்து கொலை பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் காசுக்காக சத்தியத்தை விற்று துணிகரமாக நீங்கள் நரகத்துக்கு தான் போவீங்க. ஏன்னா உங்களுக்கு மன்னிப்பு கேட்க அப்போ நேரம் இருக்காது. அதனால் பார்த்துக்கங்க, மனம் திரும்புங்க. நன்றி, வணக்கம்.